வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உலா இலக்கியம் இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. உலா இலக்கியம்னா தெருவோரத்தில் உலா மாதிரி வர தலைவனையோ கடவுளையோ பற்றி பாடுற ஒரு இலக்கியம் தான் இது. ஊரோடு தோற்றமும் உரிதென மொழிப, இது தொல்காப்பியத்தில் வர ஒரு நூற்பா. பின்னாடி இதுதான் வந்து உலா இலக்கியம் வரத்துக்கு வழிவகுத்தது. இப்போ பெரிய பெரிய வீதிகளை மன்னர்களை வந்து வரும்போது அவங்கள பார்க்குறதுக்கு பெண்களை வந்து அவங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரி 7 வகையாக பிரிச்சிருப்பாங்க. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண்ணுன்னு. இவங்க எல்லாருமே வந்து அவரை பார்த்து அவருடைய 10 உறுப்புகளோட நிலைகளை தசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிப்பாங்க. அவர் மேலே வந்து காதல் கொள்கிற மாதிரி வந்து இந்த இலக்கியம் வந்து இருக்கும். உலா காட்சிகளில் முதல் முதல்ல வந்து இலக்கியமாக வந்தது முத்தொள்ளாயிரம் நூல் தான். இதில் வந்து காலேக வண்ணனை கண்ணார காண என் சாலேகம் சார நட, அதாவது வந்து முத்தொள்ளாயிரத்தில் வர தலைவி வந்து மன்னன் வந்து உலா வரும்போது அவரை வந்து கண்ணார கண்டு ரசிக்கிறதுக்காக என்னுடைய ஜன்னல் பக்கம் நீ வரும்போது மெதுவாக நடந்து போ அப்படின்னு அந்த யானை கிட்ட சொல்கிற மாதிரி இந்த பாடல் வரிகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பாடல்கள் முத்தொள்ளாயிரத்தில் வந்து இருக்குது. மன்னர்களை தான் முதல்ல உலா இலக்கியங்கள் பாடிக்கிட்டு இருந்தனர். பின்ன வந்து தெய்வங்களை பற்றியும் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. பெரும்பாலான உலா இலக்கியங்கள் தெய்வங்கள் மீது தான் படைக்கப்பட்டிருக்கு. முக்கியமான உலா நூட்கள் பார்த்திங்கன்னா இரட்டை புலவர்களோடு ஏகாம்பரநாதர் உலா, திரிகூட ராசப்ப கவிராயரோட திருக்குற்றாலநாதர் உலா, கந்தசாமி புலவருடைய திருப்புவனந்தநாதர் உலா, அந்தக கவி வீரராகவருடைய திருவாரூர் உலா, காளமேக புலவருடைய திருவானைக்கா உலா, சிவபிரகாச சுவாமிகளோட திருவெங்கை உலா, மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனாருடைய திருவிடை மருதூர் உலா. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான உலா நூட்கள்னு சொல்லலாம். சுந்தரோடு சேர்ந்து கைலைக்கு சென்ற சேரன் பெருமாள் நாயனார் அந்த வந்து கைலைநாதர் வந்து திருவிழா வரும்போது 7 பருவ மங்கையரும் அவரோட பேரழில பார்த்து அதன் மூலமாக ஆட்பட்டு மயங்கியதை வந்து திருக்கைலாய நாண உலான்ற பேரில் பாடியிருக்காரு. இதுதான் முதல்ல பாடப்பட்ட உலா. அதனால் இதுக்கு ஆதி உலான்ற பேரும் இருக்குது. அருணகிரிநாதர் இந்த ஆதி உலாவை பற்றி அவருடைய திருப்புகழில் ஆதி அந்த உலா ஆசு பாடிய சேரர்னு பாராட்டியிருக்காரு. மன்னரை பற்றி பாடப்பட்ட உலாக்களை ரொம்ப ரொம்ப புகழ் பெற்றது வந்து ஒட்டக்கூத்தர் பாடிய மூவர் உலா. உங்களுக்கும் வந்து உலா இலக்கியத்தை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.